ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நான் 6th படித்தப்ப நடந்த சம்பவம், அதே வருஷம் இன்னொரு சம்பவம், மொத்தம் 3 சம்பவம் நடந்தது. நிறைய நடந்திருக்கு. எனக்கு பாதித்த விஷயங்கள் அப்படின்ற விஷயம், அதாவது தவறு செய்யாமல் தண்டனை அனுபவிச்ச அந்த 3 விஷயங்கள். எப்பங்க நான் 6th படிச்சப்ப, அது இப்போ வரைக்கும் எனக்கு மறக்க முடியலன்னா, அந்த வயசுல என்னோட மனசுக்குள்ள அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி பதிஞ்சதுனால தான், என்னோட அடிமனசுலயே அது பதிஞ்சதுனால தான் நான் இத்தனை வயசு வரைக்குமே அதை என்னால் மறக்க முடியலங்க. அது என்ன விஷயம்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து 6th படிச்சப்போ, நான் 6த்தும் 5த்தும் சேர்த்து ஒரே பில்டிங்ல இருக்கும். அந்த ஒரு பில்டிங்க்கு வந்து இந்த பக்கமும் பாதை இருக்கும், இந்த பக்கமும் பாதை இருக்கும், ரெண்டு பக்கமும் பாதை இருக்கும். நடுப்புற அந்த பில்டிங்க்கு சென்டர்ல வந்து ஒரு திரை மாதிரி, ஒரு போர்டு மாதிரி பெருசா இருக்கும். அது மாதிரி மறைச்சு வச்சிருப்பாங்க, கொஞ்சோண்டு பாதை விட்டுருப்பாங்க. அந்த மிஸ்ஸுங்க, இந்த மிஸ்ஸும் வந்து அந்த கிளாஸ்க்கு இந்த கிளாஸ்க்கும் போறதுக்காக வேண்டி கொஞ்சம் கேப் வச்சுட்டு மறைச்சு வச்சிருப்பாங்க. நான் 6th படிச்சப்போ இன்டர்வல் பெல் அடிச்சாங்க பாருங்க. இன்டர்வல் பெல்லுக்கு ஒரு ஆர்வக்கோளாறுல என்ன பண்ணிட்டேன், அந்த மிஸ் போற பாதை இருக்கு பாருங்க, அப்படி ஆனா ஸ்டூடெண்ட்ஸும் போவாங்க. நான் என்ன பண்ணேன், 5th பக்கமா இருக்கிற பாதை வழியால போனாதான் சீக்கிரமா நம்ம வந்து பாத்ரூம் போக முடியும், அப்படி இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன், சின்ன பிள்ளை தானே, நான் வந்து ஒரு ஆர்வக்கோளாறுல என்ன பண்ணிட்டேன்னா, அந்த பாதை வழியில பூந்து பூந்து 5th class போன பாருங்க. அந்த மிஸ் அப்படியே உட்காந்துருந்தாங்க சேர்ல. இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் பயந்து பயந்துட்டு கிட்டக்க போனேன். அப்பெல்லாம் பாவாடை சட்டை தான் யூனிஃபார்ம், ஒயிட் கலர் வந்து சட்டை, ப்ளூ கலர்ல வந்து பாவாடை இருக்கும். என் சட்டையை முன்னாடி பக்கம் சட்டையை அப்படி பிடிச்சி இழுத்து பலார்னு ஒரு அறை விட்டாங்க. நான் அப்படியே எனக்கு பொறி கலங்கிருச்சு. அவ்வளோ பெரியவங்க, பெரியவங்க அடிச்சா எப்படி வலிக்குங்க. என்னை வேகமா பலார்னு அரைஞ்சாங்க. நான் அப்படியே அழுதுட்டேன். அந்த இடத்துல கண் கலங்கி நின்றுட்டு இருந்தேன். போ, நீ எதுக்கு இந்த பக்கமா வர, அந்த பக்கமா தான் போகணும், இந்த பக்கமா வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டேன். ஆனா அது எனக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துனுச்சு. மிஸ் அடிப்பாங்க தான், படிக்கலன்னா அடிப்பாங்க, தப்பு செஞ்சா அடிப்பாங்க. இன்டர்வல் டைம்ல இந்த பாதையில போனா என்ன, இந்த பாதையில போனா என்னங்க, அதை கூட பொறுக்க முடியாம அந்த மிஸ் என்னை அடிச்சாங்கங்க. ஆனா அது எனக்கு மறக்க முடியல. அது ஒரு விஷயம். அப்புறம் அந்த விஷயம், அந்த மிஸ் அடிச்சதுனால அந்த மிஸ்ஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம். அவங்கள எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு போவேன். நம்ம மறைஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அவங்க நம்மள ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு வந்து அவங்கள பார்த்தா ஒரு பயம் இருக்கும் தானே, அது மாதிரி எனக்கு ரொம்ப பயம். அது மாதிரி பில்டிங்குள்ள நின்றுட்டு இருக்கேன். ஜன்னல் மாதிரி ஓட்ட ஓட்டையா இருக்கும் பாருங்க, சிமெண்ட்லயே கிராதி கல்லுலயே இப்படி ஓட்ட ஓட்டையா ஜன்னல் இருக்கும் தெரியுங்களா? அதுக்கு வந்து இப்படி கட்டை மாதிரி இருக்கும். நான் அந்த கட்டை உயரம் தான் இருப்பேன். அந்த கட்டையில வந்து இப்படி இப்படி தாவங்கடை வச்சுக்கிட்டு நான் வெளியில வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். விளையாடுற பிள்ளைங்களை இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அந்த டைம் கரெக்டா அந்த மிஸ் இப்படி போனாங்க. அவங்கள பார்த்தா பயத்துல இப்படி இப்படி நகர்ந்து தான் போகணுங்கிறது கூட யோசிக்காம இப்படி இருந்து டக்குன்னு இப்படியே பயந்து கீழே ஒளிஞ்சு பாருங்க. அப்ப அடிப்பட்ட காயம் தாங்க இது. மாறாத வடுவா இருக்குங்களா? இப்படி ஆகிறதுக்கு காரணம் யாருங்க? அவங்க வந்து என்னை அடிச்சதுனால நான் அவங்க மேல இருந்த பயத்துல தானே நான் அப்படி செஞ்சேன். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னாங்க, அன்பால சரி பண்ண முடியும், அடிச்சுதான் சரி பண்ண முடியும்னு கிடையாது. ஆனா தப்பு செஞ்சா அடிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எதுக்கு நான் அடி வாங்கினேன் அப்படின்றதே தெரியாம இருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய கஷ்டங்க. ஆனா அது எனக்கு ரொம்ப மனசுல இப்போ வரைக்கும் நான் அதை சொல்றேன் அப்படின்னா அது எனக்கு எந்த அளவுக்கு பதிவாயிருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்புறங்க ரெண்டாவது சம்பவம், அது வந்து 6th படிச்சப்ப நடக்கல, 4th படிச்சப்ப நடந்தது. நான் 4th படிச்சப்ப சுகந்தி, அவங்க எங்க சித்தி பொண்ணு தான். அவங்களும் நானும் ஒரே கிளாஸு. எங்க சாரு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பெல்லாம் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க, இப்பெல்லாம் எப்படின்னு தெரியல. அப்ப வந்து கம்மர்கட்டு வந்து செம்ம ஃபேமஸ். அப்ப இந்த கம்மர்கட்டு, இழந்த பழம், இன்னொன்று தேன் மிட்டாய், சூறாங்கனி, முறுக்கு, பால்கோவா பால்கோவா இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து போய் வாங்கிக்கிட்டு கடல மிட்டாய் இதெல்லாம் வாங்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த அன்னைக்கு கம்மர்கட்டு வாங்கியிருந்தேன். ஒன்று தாங்க வாங்கியிருந்தேன். வந்து நான் 4வது படிக்க என்னோட கிளாஸ் ரூம்ல நின்றுட்டு இருந்தேன். அங்கேருந்து அவள் வந்தா, எனக்கும் குடுடின்னு சொன்னான். நான் என்ன செஞ்சேன், நான் சட்டையில தான் வச்சு கடிச்சேன். எச்சாயிருன்னு சொல்லிட்டு சட்டையில வச்சு கடிச்சு கொஞ்சோண்டு கொடுத்தேன் பாருங்க. அதை வாங்கி வாயில போட்டுட்டு விட்டா பாருங்க ஒரு அறை. இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. அவளை பாக்குறப்ப கூட நான் அதுதான் சொல்லுவேன். அவளை வாய்ப்பு இருந்தா நான் அவளை உங்கள்கிட்ட பேச சொல்றேன். அரைஞ்சதுக்கு எனக்கு அவளை திருப்பி அடிக்க முடியல, திருப்பி அடிக்கணும்னு தோணலை எனக்கு அந்த நேரத்துல. அடிச்சப்ப அப்படியே நான் ஸ்டன்னாகி நின்னேன். ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம கொடுத்தோம், அதை வாங்கிக்கிட்டு நம்மளை அடிச்சிட்டாளே. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவள்கிட்ட பேசாமே இருந்தேன். இப்ப கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தை பிறந்துச்சு. இப்ப இடையில வந்தாங்க, பேசினேன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் இப்போ மெச்சூர்ட் ஆகிட்டோம், நமக்கு தெரியாது. ரொம்ப நாள் அவங்கள்ட்ட நான் பேசாம இருந்தேன் அவள்கிட்ட. அது ஒரு சம்பவங்க. இதெல்லாம் நடக்கிறது தான், சின்ன பிள்ளையில எல்லாருக்கும் நடக்கிறது தான். என்னை பாதிச்சு எனக்கு மறக்க முடியாம இருந்த விஷயங்கள்ல தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து படித்தது வந்து 8th வரைக்கும் இருக்கிற கிளாஸ், அதாவது தொடக்கப்பள்ளியில் நான் படித்தேன். எங்கள் அக்கா வந்து 9th படித்தாங்க. அவங்க எங்கே படித்தாங்க, ஹை ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே ஹை ஸ்கூல் இருக்கு. அங்கே வந்து எங்கள் அக்கா படித்தாங்க. நான் வந்து மதியானம் வந்து எங்கள் அக்கா போய் பார்ப்பேன், பார்த்து பார்த்துட்டு வருவேன். அப்போ ஸ்கூலில் வந்து சாப்பிட போனேன் பாருங்க. அப்போ வந்து சாப்பாடு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அப்போ ரொம்ப தண்ணியாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய வெரைட்டி ரைஸ்லாம் கொடுக்குறாங்களாம். அப்போ ரொம்ப தண்ணியாக இருக்கும். காயெல்லாம் பெருசு பெருசாக முழிச்சு முழிச்சிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு நான் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு எங்கள் அக்காவை பார்க்க போனேங்க. இன்னொன்றுங்க, நான் படித்த ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களும் எங்கள் ஊர் தான், எங்கள் அக்கா படித்த ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களும் எங்கள் ஊர் தான். எங்கள் அக்கா படித்த ஸ்கூலில் வேலை பார்க்குற சத்துணவு ஆயா வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க. இவங்க நான் படித்த டீச்சர் வந்து எங்கள் தெருவுலேயே இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ எங்களெல்லாம் ரொம்ப நல்லாவே தெரியும். சத்துணவு டீச்சருக்கும் சரி தெரியும், சத்துணவு சமைக்கிறவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து என்ன செஞ்சேன், எங்கள் அக்காவோட ஸ்கூலுக்கு போயிட்டு காம்பவுண்டு சுவரை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன்னா, அந்த காம்பவுண்டு சுவரை எட்டி பார்க்குறப்போ உள்ளே வந்து சத்துணவு கூட இருக்கும்ல, அங்கே வந்து எங்கள் ஊர் தானே அவங்களும். அவங்க பார்த்துட்டு என்னடி இங்கே வாடி உள்ள வாடின்னு கூப்பிட்டாங்க. நான் போயிட்டேன். அவங்க என்ன பண்ணாங்க, தட்டில் சாதத்தை போட்டு சாம்பார் ஊற்றிருந்தாங்க. அந்த சாம்பார் செம்ம திக்காக இருந்துச்சுங்க. அதில் கீரையெல்லாம் போட்டு நல்லா செம்ம திக்காக இருந்துச்சு. ஆனால் நான் யோசித்தேன், நம்ம இதில் வந்து தண்ணியாக இருக்குது, இது மட்டும் திக்காக இருக்கேன்னு யோசிச்சேன். ஒரு ஒருத்தவங்க வைக்கிறது சரிங்களா, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன் தான். இதை யாரோ என்னோட ஸ்கூல்லேருந்து பார்த்துட்டு எங்கள் சத்துணவு டீச்சர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. உடனே என்னை அழைக்கிறதுக்கு 4 பேர் வராங்கங்க. என்னை அழைக்கிறதுக்கு எயித்து கிளாஸ் 7th கிளாஸ்ல நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸை போய் அவளை அழைச்சிட்டு வாங்க போய் சொல்லிட்டாங்க. என்னை அழைச்சிட்டு போறாங்கங்க, கைதி அழைச்சிட்டு போற மாதிரி. வா இன்னைக்கு நீ மாட்டுன, வா வா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இன்னைக்கு அடி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி உன் புக்கெல்லாம் புடுங்கிப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, மிரட்டுவாங்க, சத்துணவு சாப்பிடனா புக்கு கொடுக்க மாட்டேன், முட்டை கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் சாப்பிட சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க புக்கெல்லாம் உன் புக்ஸ் எல்லாம் புடுங்கிக்க போறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை இழுத்துட்டு போறாங்க பயமுறுத்தி. அங்கேருந்து போனேன். ஏன் அங்கே போனேன்னு கேட்டாங்க. இல்லை மிஸ், எங்கள் அக்காவை பார்க்க போனேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அதுக்கப்புறம் ஒண்ணுமே பேசல. என்ன எனக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு கேளுங்க. குழம்பு குண்டா, பெரிய குண்டா நம்ம மூடுற தட்டு இருக்கும்ல பெருசா, அது மேல சாதத்தை போட்டு, அவ்வளோ பெரிய தட்டுல சாதத்தை போட்டு அதுல குழம்பு ஊத்தி அதை எடுத்துட்டு வந்து என்னோட கிளாஸ் ரூமுக்கு என்னோட கிளாஸ் ரூமோட வாசப்படியில என்ன உட்கார வச்சு அவங்க பக்கத்துலேயே சேரை போட்டு உட்காந்துக்கிட்டாங்க. இது நீ சாப்பிட்டுட்டு தான் எந்திரிக்கணும், இல்லைன்னா நீ கிளாஸ்க்குள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எப்படிங்க என்னால் சாப்பிட முடியும்? இங்கே கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன், அங்கே கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன். எனக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஏன்னா இவன் இந்த சாப்பாடு இல்லாமல் நான் அங்கே போய் வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல. எனக்கு தண்டனை. எனக்கு சாப்பிடவே முடியல. உட்காந்தே இருந்தேன், அழுதுட்டு உட்காந்தே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கே சரின்னு சொல்லிட்டு இனிமேல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு விட்டுட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் எப்படின்னா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி எனக்கு பெரிய தட்டில் சாப்பாடை போட்டு குழம்பு ஊற்றி வச்சது எனக்கு அன்னையிலேருந்து அதை மறக்கவே முடியாத ஒரு சம்பவமாக ஆயிடுச்சுங்க. இது மூணு சம்பவமும் எனக்கு சின்ன பிள்ளையில பாதிச்ச சம்பவங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், இது சின்ன பிள்ளையில விஷயங்கள்லேயே நிறைய நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ அனுபவிச்சிருப்பேங்கிறத உங்கள்கிட்ட மெதுவாக சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் எனக்கு என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னசென்ட்டாக இருக்காதீங்க, தெளிவாக இருங்க. இன்னசென்ட்டாக இருந்தா இந்த உலகம் நம்மளை ஏமாத்திரும். அதுக்காக இந்த கதையில நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி.